Hi, this is K. Narayanan. Aadhaar number six double two zero six eight seven zero four eight three one. இப்போ இந்த வீடியோவின் நோக்கம் என்னன்னு கேட்டால், அரசாங்கம் என்பது என்ன அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தோம்னா அது வந்து ஒரு பெரிய சகாப்தம். அதுக்கு அது இதுன்னுலாம் பேச வேண்டியிருக்கும். அதனால் அதை எப்படி அப்படியே ஒரு மூலையில் வச்சுக்குவோம். இப்போதைக்கு இந்த ரெண்டு மினிட் வீடியோவில் அதெல்லாம் பேச முடியாது இல்லையா? அதனால் முதல்ல அரசாங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்ற நம்புகிறவங்க அரசாங்க அலுவலகங்களில் உள்ளே போகிறப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்றது தான் இந்த குறிக்கோள், இந்த வீடியோவின் குறிக்கோள். ஸோ இப்போ அரசாங்க அலுவலகம்னு வெளியிலிருந்து பார்க்குறோம். ஆ இது வந்து தாலுக்கா ஆஃபீஸுன்றாங்க, இது வந்து ரேஷன் கடைன்றாங்க, அது வந்து ரேஷன் ஆஃபீஸுன்றாங்க, அப்புறம் விவசாய பாதுகாப்பு அலுவலகம்ன்றாங்க, அப்புறம் காட்டு இலாக்கா, கூட்டு இலாக்கா, பீட்டு இலாக்கா, எல்லா இலாக்காக்களும் இருக்குது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுன்றாங்க, கலெக்டர் ஆஃபீஸுன்றாங்க, அப்புறம் சிஎம் ஆஃபீஸுன்றாங்க, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுன்றாங்க முக்கியமாக. ஆமாம் ஆமாம், அப்போ போலீஸ் ஸ்டேஷனுன்றாங்க. அது போக அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா க்ரைம் டிபார்ட்மெண்ட்டுன்றாங்க, லா அண்ட் ஆர்டருன்றாங்க. அப்படியே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. அதனால் வந்து இப்போ அரசாங்க அலுவலகம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஒரு போர்டு இருக்கணும் கண்டிப்பாக. இருக்கா இல்லையா? சரி, அப்போ அதை முதல்ல பார்த்தாச்சு. அதில் அந்த அரசாங்க முத்திரைகள் இருக்கணும், பார்த்தாச்சா? ஆ தமிழக லோகோ அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அந்த லோகோ எப்படி இருக்குன்னு, அந்த அடையாளம் முத்திரை, தமிழக அரசாங்கத்தின் முத்திரை அந்த இருக்கணும். மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்ல போனால் அந்த பெரிய லோகோன்னு இருக்கே, அசோக ஸ்தம்பம் சொல்லுவாங்களே, அந்த மூணு சிங்கம் நாலு சிங்கம்பாங்க. ஒரு சிலர் மூணு சிங்கம்பாங்க, ஒரு சிலர் நாலு சிங்கம்பாங்க. ஏ முன்னாடி பார்த்தா மூணு சிங்கம், அந்த சைடு இருக்குது நாலாவது சிங்கம், அது இமேஜில் தெரியாதுல்ல. ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அப்போ அந்த லோகோ இருக்கா இல்லையா அப்படின்றத அந்த போர்டில் லோகோ இருக்கா இல்லையான்றதை பாருங்கள். இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது ஒரு அரசாங்க அலுவலகம் அப்படின்று ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்பலாம். சரியா? அதுக்கப்புறம் அதுக்குள்ளார போங்க. உள்ளார போகிறப்ப திடீர்னு ரெண்டு மூணு பேர் திடீர்னு உள்ளே வருவாங்க, உங்கள் பக்கத்துலேயே வந்து நிற்பாங்க. என்ன வேணும் சார், அப்படி சார் இப்படி சார். நம்ம இந்த டீ கடையெல்லாம் போனால் டீ வேணுமா போண்டா வேணுமான்னு கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி இன்றைக்கி எல்லா அரசாங்க அலுவலகத்துலேயும் யார் யாரோ வருவாங்க. அதை பற்றியெல்லாம் கண்டுக்காதீங்க. அப்படியே சொல்லி ஆ பார்த்துக்கிறேன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஸ்மூத்தாக அப்படி பட்டும் படாமல் அப்படியே போய் முன்னாடி போங்கிறீங்க. அந்த அப்படி முன்னாடி போயிட்டு அங்கே முன்னாடி டேபிள்லேயும் சி சேர்லேயும் உட்காண்டிருக்காங்களான்னு பாருங்கள் முதல்ல யாராவது. அப்படி இருந்தாங்கன்னு சொன்னால் அது ஒரு ஒரு எழுபது ச விழுக்காடு நம்பலாம், அரசு அலுவலர் அப்படின்னு சொல்லி. சரி, அரசு அலுவலர்னு நம்பியாச்சு. அப்போ இப்போது சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டையில் இல்லாட்டினா ஒரு டேபிள் மேலே அரசு அலுவலர் என்று சொல்லக்கூடிய நபர் அவரது பெயர் அங்கே இருக்கணும். சரியா? அப்போது பெயர் பலகை அப்படின்றது டேபிள் மேலே இருக்கலாம். பெரிய பெரிய கலெக்டரு குலெக்டரு இந்த மாதிரி ஆளுகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பேர் பலகை இருக்கும். சரி, இந்த சைடு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு clerk, L D clerk, S D clerk, B D clerk, அந்த கிளர்க்கு இந்த கிளர்க்குன்னு எல்லாம் நிறைய ஏகப்பட்ட பொசிஷன்ஸ் இருக்குது. இதுதான் அரசாங்கம். ஸோ அப்படி அதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நேம் பேட்ஜுன்னு மாதிரி குத்திருப்பாங்க. எங்கே நம்மளோட கண்டக்டர்களை குத்திட்டு பார்த்துருப்பீங்கள, அதே மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி நேம் பேட்ஜுன்னு குத்திருக்காங்களான்னு பாருங்கள். அதில் ஒரு பேர் இருக்கான்னு பாருங்கள். முதல்ல இதை கவனிங்க. இதை கவனித்த பிற்பாடு தான் நீங்கள் அங்கே வந்து பேசணும். இல்லாட்டினா பேசவே பேசாதீங்க, அடுத்த டேபிளுக்கு போங்க. அப்போ ஒரு பத்து டேபிள் இருக்குது. அந்த பத்து டேபிளில் ஏழு பேரும் இந்த நேம் பேட்ஜ் இல்லாமல் உட்காந்துருக்காங்கன்னா அவங்ககிட்டலாம் பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அந்த ஏழு பேரும் தரகர்கள், ஏழு பேரும் புரோக்கர்கள், ஏழு பேரும் <laughs> கட்சி செக்ரட்டரியாக இருப்பார். பாமாக்கா தாமாக்கா கீமாக்கா கப்பாக்கா பிக்கக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் பல கட்சிகள் பெயரை கா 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 கான்னு கத்திட்டு கிடப்பாங்கல்ல. இந்த கட்சிகளின் இடைத்தரகர்களாக இருப்பார்கள். ஸோ அங்கே வந்து அரசாங்கத்தில் ஆவணம் அப்படின்ற மாதிரியே எதுவுமே அவங்கக்கிட்ட இருக்காது. சரியா? அவங்க உட்காண்டிருப்பாங்க, அரசாங்க அலுவலகத்தை உட்காண்டிருப்பாங்க. ஆனால் பாக்கெட்டில் கொஞ்சம் அப்படி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அம்மா படம் போட்டிருப்பாங்க, இல்லாட்டினா ஒரு ஐயா படம் போட்டிருப்பாங்க, இல்லாட்டினா ஒரு எம்எல்ஏ படம், ஒரு எம்எல்ஏ எம்பியோட ஃபோட்டோ, இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த வண்டி ஓட்டுறது. இந்த பெட்ரோல் ஊற்றியெல்லாம் அவங்க வண்டி ஓட்டி பழகுனதே கிடையாது. இது பாருங்க, ஆர்டிஓ ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் அந்த காரை திருட்டு போச்சு. அந்த ஆள் நூறு காரை திருடி இருக்கிறானாமா, எல்லாம் பெருமை, செஞ்சுரி அடிச்சிருக்கிறாரு பாருங்க காரை திருட்டில். அப்போது இந்த ஆர்டிஓ அப்படின்ற அந்த அலுவலகம் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க? உள்ளே உட்காந்துட்டு அப்படியே பெருசாக என்னமோ அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி எல்லாம் பண்ணுற மாதிரி அங்கே எழுத்து எல்லாம் க்ளீனாக எழுதியிருக்கும். ஆன்லைன், ஆஃப்லைன், அப்புறம் அந்த சட்டம் பார்த்தியா, இந்த சட்டம் பார்த்தியா, இந்த குற்றம் பார்த்தியா, அப்புறம் ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் குறைஞ்சிருக்கு. ஆமாம் ஆமாம், போன வருஷம் நூற்றி இருபது ஆக்சிடென்ட் ஆகி போச்சு அவினாசி ரோட்டில். இந்த வருஷம் நூற்றி இருபது ஆக்சிடென்ட்டுக்கு பதிலாக நூற்றி ஏழு தான் ஆயிருக்குது. பதிமூணு விழுக்காடு குறைஞ்சிருக்குல்ல, பதிமூணு நம்பர் குறைஞ்சிருக்குல்ல. ஐயோ அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சாதனை, அதுக்கு ஒரு மெடலு, இதுக்கு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வரும், அப்புறம் அந்த ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட் வருவாங்க. ஏன் விட்டா சீஃப் மினிஸ்டரே வந்து மெடலை குத்துவார். பதிமூணு மரணங்களை அவாய்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டு. அதனால் ஸோ அதனால் இப்போ இது குறிக்கோள் வந்து நம்ம அந்த நேம் பேட்ஜுன்றதை மைண்டில் ஏற்றிக்குங்க. நேம் பேட்ஜ் அப்படின்றது எல்லா சட்ட அலுவலகங்களையும் சரி, எங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளா போனீங்கனாலும் சரி, கர்நாடகா போனீங்கனாலும் சரி, ஆந்திரா போனீங்கனாலும் சரி, தெலுங்கானா போனீங்கனாலும் சரி, இல்லை இப்போ மகாராஷ்டிரா போனீங்கனாலும் சரி, மத்திய பிரதேஷ் போனீங்கனாலும் சரி, இல்லை பீகார் போனீங்கனாலும் சரி, சத்தீஸ்கர் போனீங்கனாலும் சரி, வேறு எங்கேயா ஹரியானா, பஞ்சாப், எங்கே போனீங்களாலும் சரி, எத்தனை ஸ்டேட்டு இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் நான் தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன் உங்களுக்கு, சரியா? இப்போ இதை மட்டும் குறிக்கோளை மனசில் ஏற்றிக்குங்க. படித்தவங்க, படிக்காதவங்க, அப்புறம் அறிவு இருக்கிறவங்க, அறிவு இல்லாதவங்க, கடவுளை நம்புகிறவங்க, கடவுளை நம்பாதவங்க, இவங்க எல்லாருமே வந்து ஜனாதிபத்தியத்தில் இருக்கணும். ஜனநாயகம் அப்படின்றது அதுதான். Christians, Muslims, Hindus, unity is இன்டெகிரிட்டினா, unity இன் இன்டெகிரிட்டினா ஏகப்பட்ட ஆங்கில வார்த்தைகள்லாம் விடுவாங்க. யார்? நம்ம வைஸ் பிரசிடென்ட் இப்போ புதுசாக ஏறி இருக்கார்ல, அவருக்கு வாழ்த்துக்களை கூறிட்டு நம்ம இதை கண்டினியூ பண்ணுவோம். மிஸ்டர் சிபி ராதாகிருஷ்ணன் அவருக்கு வாழ்த்துக்கள். வைஸ் பிரசிடெண்ட்டாக ஏறி இருக்கீங்க. மீனா எஸ்டேட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. உங்களோட பத்து லட்சம் ஒரு ஸ்கீமில் தான் இந்த மீனா எஸ்டேட்டு எழுபத்தி ஆறில் போட்டாங்க. அப்போ இன்றைக்கி எங்கிட்ட கரண்ட் கனெக்ஷனும் இல்லை, தண்ணி கனெக்ஷனும் இல்லை, ஒன்றுமே இல்லை, நாராயணனே இல்லைன்றாங்க. அப்போ அது எழுபத்தி ஆறுலேருந்து இல்லை, அதுக்கு முன்னாடி இருக்கிற ஹிஸ்ட்ரியெல்லாம் எங்கிட்ட இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே, சரியா? அப்போ தயவு செஞ்சு எல்லாருமே என்ன பண்ணுறீங்க, அரசாங்க அலுவலகங்கள் போகிறீங்க, உள்ளே போகிறீங்க, உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த போர்டு இருக்கான்னு பார்க்குறீங்க. அந்த போர்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உள்ளே போகிறப்ப யாராவது வந்து உங்களை தடுத்தாங்கன்னா கொஞ்சம் நகருப்பா, நான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லுங்கள். ஆச்சா, புரோக்கராக இருந்தால் அப்படியே தள்ளிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி தள்ளி நில்லுப்பா, நான் உள்ளே கொஞ்சம் போகணும் அப்படின்னு சொல்லிடுங்க. அப்புறம் உள்ளே வந்து மே I help you அப்படின்னு ஏதாவது ஒரு போர்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட பேச ஆரம்பிங்க. அவர்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி அவருடைய சட்டை பையில் சட்டையில் Name Badge இருக்கான்னு பாருங்கள். Name Badge இல்லைன்னா அவர் பேர் சொல்லணும். அவர் பேரும் சொல்ல மாட்டேன் அப்படின்றாருன்னா அவர்கிட்ட ஒரு நிமிஷம் கூட பேச வேண்டிய அவசியம் இல்லை. This is K Narayanan for Amos Global Admin Consultations. Aadhaar number six double two zero six eight seven zero four eight three one. Bye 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 bye. இனி ஒரு நல்ல வீடியோவாக திரும்பவும் வருவேன். Bye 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 bye.